சென்னை மாநகராட்சி பொது ஊழியர்கள் முன்னேற்றச் சங்கத்தின் துணை பொதுச் செயலாளர் மற்றும் அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி அமைப்பாளர் தேவநேசன் செந்தாமரை இவர்களின் இல்ல திருமண வரவேற்பு நிகழ்ச்சி சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. தேவநேசன் செந்தாமரை இவர்களின் மகன் பால்பாண்டி, மருமகள் பிருந்தா இவர்களின் வரவேற்பு நிகழ்ச்சி சென்னையில் தனியார் நட்சத்திர விடுதியில் மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தொமுச பேரவை பொருளாளர் கி நடராஜன், சென்னை மாநகராட்சி தொமுச தலைவர் வே பாபு மாணிக்கராஜ், பொதுச் செயலாளர் டாக்டர் ப குமார், பொருளாளர் ஜி சத்யகுமார், துணைத் தலைவர் டி கன்னியப்பன், இணை பொதுச் செயலாளர் எஸ் தாண்டவமூர்த்தி, இணை பொதுச் செயலாளர் என் எல் ஜெகன் சிந்தாமணி, தொமுச துணைத் தலைவர் டாக்டர் ரா ராஜன், வழக்கறிஞர் விஸ்வநாதன், வழக்கறிஞர் நாராயணமூர்த்தி, அஜய் கார்த்திகேயன், சென்னை குடிநீர் வாரிய தொமுச பொதுச் செயலாளர் ஹரிதாசன், தலைவர் விஜயகுமார், துணைத் தலைவர் சிவகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். அதனைத் தொடர்ந்து திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் தனியரசு, மாதவரம் பகுதி செயலாளர் துர்காராம், மேற்கு பகுதி செயலாளர் அருள்தாஸ், அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மாநில துணை பொதுச் செயலாளர்கள் உதயசூரியன், ராம்குமார் மற்றும் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர்.